Hi viewers, welcome to Sengai Samayal. இன்றைக்கி செங்கை சமையலோட கிச்சனை க்ளீன் பண்ணுற விதத்தை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுற போகிறேன். கிச்சனை எப்போ க்ளீன் பண்ணணும், எப்பப்போ க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கிச்சன் வந்து நான் நிற்கிற ஒரு பெரிய இடம், அந்த இடம் தான். பொழுதன்னைக்கு அங்கே தான் நின்றுட்டு இருப்பேன். ஸோ அந்த இடம் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். ஏன்னா இங்கேருந்து நம்ம கொடுக்குற சாப்பாடு ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும். நம்ம கொடுக்குற சாப்பாடை தான் நம்மளை நம்பி எல்லோரும் சாப்பிட்றாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாம். ஸோ அந்த சாப்பாட்டில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. அதனால் ஒவ்வொரு இடத்தையுமே நான் ரொம்ப ரொம்ப க்ளீனாக தான் மெயின்டைன் பண்ணுவேன். எப்போ பார்த்தீங்கனாலும் என்னுடைய ஐக்கான் பார்த்தீங்கன்னா என் கையில் ஒரு ப்ரஷ் இருக்கும், வீடை கூட்டுறதுக்கு ஒரு விளக்கமாறு இருக்கும். ஏன்னா வீடை ரொம்ப நீட்டாக வச்சுட்டு அதை ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கேட்கலாம், அப்போனா உங்கள் வீடு எப்போதுமே க்ளீனாக இருக்குமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, மெஸியாக இருக்கும். ஆனால் மைண்டில் செட் பண்ணிப்பேன், இந்தந்த நேரத்தில் இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் டெய்லிக்குமே ஏதாவது ஒரு ஏரியாவை நான் க்ளீன் பண்ணிவிடுவேன்.
சரி வாங்க, இன்றைக்கி என்னுடைய கிச்சனில் நான் என்னென்ன பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பண்ண பண்ணுறது ஓரளவு டீப் க்ளீனிங் தான். இன்றைக்கி நான் காலையில் ஏஞ்சதுமே அந்த டஸ்ட்பினில் ஏதோ ஒன்று போட போனேன். அங்கே வந்து ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம இதை இன்றைக்கி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். அதனால் அதை எடுத்துட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டு நல்லா ஃபேனில் நல்லா கொஞ்சம் நேரம் காயட்டும்னு விட்டுட்டேன். அதை கை வைக்க போனால் பட் எல்லா இடத்தையுமே க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்படி தான் ஏதாவது ஒன்று செய்ய போனேன்னா ஃபுல்லாக அதுக்குள்ளே இறங்கிடுவேன். சாப்பிட்ணுன்னே தோணாது எனக்கு. எனக்கு கிச்சன்லாம் ரொம்ப நீட்டாக வச்சு அதை ரசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். வீட்டையே பொதுவாக வந்து அதை தான் அங்கங்கே இருந்தால் அழகாக இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பசங்க இருக்க வீட்டில் அதை மாதிரி பாசிபிள் இருக்காது. பசங்க வந்து அவங்களுக்கு தெரியாது எதை எங்கே வைக்கணும், போட்டு எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு தான் ஆக்குவாங்க. பட் நான் அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்களோட ஹேபிட் அது அப்படி. நான் வந்து அவங்க போனதுக்கப்புறம் ஸ்கூல்லாம் போனதுக்கு பிறகு அதை அதை எங்கெங்கே வைக்கணுமோ வச்சுட்டு அந்த ஹோல் டே எப்படி பார்த்துக்கணுமோ பார்த்துப்பேன். இன்னொன்று, கிச்சனை நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது நீங்கள் எது எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் டெய்லிக்குமே ஒரு டவல் வச்சு க்ளீன் பண்ணிவிடுங்க. நம்ம ஒரு நாள் பார்க்காம விட்டாலுமே அதெல்லாம் ஏதாவது ரஸ்ட்டு படிஞ்சோ ஏதோ பார்க்க அது நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷனை ஏற்படுத்திடும். இப்போ கிச்சன் சிங்கில் வந்து நம்ம அட்டாச்சு டஸ்ட்பின் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஹோல்டரை டெய்லிக்குமே செக் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கே தெரியாமல் அதில் தண்ணி பட்டிருக்கும், அதில் துரு பிடிச்சி சீக்கிரமே அந்த கம்பி வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் மிக்ஸி யூஸ் பண்ணினாலும் நீங்கள் சமைச்சு முடிச்சுட்டு குக்கிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுருங்க. சிம்னியில் படுற எண்ணெயை டெய்லிக்குமே துணியை வச்சு மேலே மட்டும் தொடச்சி விடுங்க. அதை நம்ம டீப்பாக வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ணிக்கலாம். நைட்டு படுக்க போகும்போது ஃப்ரிட்ஜோட ஹேண்டில், அப்புறம் வந்து அந்த கேபினெட் அந்த கீழே இருக்கு இல்லையா, கவுண்டர் டாப்பு கீழே உள்ள இந்த கேபினெட்டோட ஹேண்டில் எல்லாமே நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. அது மாதிரி கிச்சனை படுக்க போகும்போது லைட்டாக மாப்பிங் பண்ணிவிடுங்க. இதை மூணுமே நான் தவறாமல் செய்கிறேன். ஏன்னா மார்னிங் வந்து பார்க்கும்போது நம்ம கிச்சன் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெஷ் ஃபீலாக இருக்கும். சமைக்கிற ஃபுட்டும் வந்து ஒரு லவ்வபிளாக சமைக்கும் போது இன்னுமே ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா வீடுங்கிறது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கனவு. அந்த வீடு வந்து உடனே நினச்சி உடனே நிறைவேறாது, அது ஒரு பெரிய லாங் பீரியட். அதில் வாங்கி வச்சுருக்க ஒவ்வொரு பொருளுமே நம்ம பார்த்து ரசித்து இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாங்கி வச்சது. ஸோ அதை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்மளோட ஒவ்வொருத்தவங்களோட கடமையும் கூட. பட் டெய்லியுமே முடியாதவங்க க்ளீன் பண்ண முடியல அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.